அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நானும் நீங்களும் இந்த நன்றி செலுத்துதலில் எப்படி இருக்கிறோம் என்பதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா குர்ஆன்ல இருந்து பெற்றோர்கள் விஷயத்திலிருந்து நான் தொடங்கலாம்னு நினைக்கிறேன். இந்த நியமத்தை புரியணும்டா அல்லாஹ் அற்புதமான ஒரு பாடம் நடத்துறான். தாய் தகப்பனை பத்தி சொல்ற நேரம் ரெண்டு பேரும் அவ் கிலாகுமா, ஒரு ஆள் அகதுமா அல்லது அவ் கிலாகுமா, வயது வயது முதிஞ்ச உங்க உம்மா அல்லது உம்மாவும் வாப்பாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட இருக்கிற நேரம் இந்த கல்கிபர் அவங்க ரொம்ப வயசு போயிட்டாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் உங்களோட நிக்கிற நேரம் நீங்க எப்படி நடக்கணும் என்று அல்லாஹ் ஒரு துஆ சொல்லி தர்றான். என்ன கேட்கணுமா? ரப்பனா ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரான்னு துஆ கேட்கணுமா. இந்த துஆவை எப்படி கேட்கணும், என்ன சந்தர்ப்பம்னு அல்லாஹ் சொல்றான். ஏன்னா நம்ம நன்றி உணர்வு கொஞ்சம் பாருங்க. ரெண்டு பேரும் வயது முதிர்ந்ததுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், வலா தன்ஹர்ஹுமா, அவங்க ரெண்டு பேரும் விரட்டாதீங்கன்றான். வயசு போக போக ஒரு வயது முதிர்ந்த தாயின் தகப்பன்னு பேசுற நேரம் தொல்லையா போயிரும். இவங்க என்ன உளறாங்க, இவங்களுக்கு ஒண்ணும் புரியாதா, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்குறாங்களே, உம்மா இருந்தா வீட்டுல பிரச்சனையே, உம்மாவுக்கு இப்ப எண்பது, இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, இப்படி ஒரு கட்டம் வருமா? அந்த கட்டம் வர்ற நேரம் அவங்க பேசுறது நமக்கு பிரச்சனையா போயிருமா, அவங்க நடக்கிறது நமக்கு பிரச்சனையா போயிருமா, குடும்பத்தை பிரிக்கிறாங்கன்னு நாமளே சொல்லிடுவோம். அந்த நேரத்தில் அவங்கள விரட்ட தோணுமா? அப்படிப்பட்ட கட்டத்துல எல்லாம் சொல்றோம், வலா தன்ஹருமா, அவங்களுக்கு அதாவது வெளியிறங்குங்க என்று நீங்க சொல்ல தோன்ற மாதிரி இருக்கு. சின்ன புள்ள மலஜலம் கழிச்சிரும், அதுக்கு மறைக்கிறதுக்கு எந்த தேவையும் இல்லை, உணர்வும் இல்லை. இவர் நல்ல பெரிய ஆளா இருப்பாரு, ஊருக்கே பெரிய ஆஜியாரா இருப்பாரு. வயசு போக போக அவருக்கே தெரியாது நான் மறைச்சிட்டேனா இல்லையான்னு. அவர் மெல்ல மெல்ல கூன் போல ஆரம்பிச்சிருவாரு. எப்படி தாய் வயிற்றிலிருந்து வெளியே வரப்புகள் உணர்வற்று இருந்தாரோ அவருக்கு எல்லாம் மறக்க ஆரம்பிச்சிரும். இருந்த இடம் தெரியாது, சாப்பிட்டேனான்னு தெரியாது, நிறைய பேருடைய பேர்கள் மறந்துடும். அந்த மாதிரி கட்டத்துல சீ என்று சொல்ல தோணும். இப்ப மலஜலம் கழிச்சுங்க, இப்பதானே சுத்தப்படுத்தினேன், அதோடு ஏன் அங்க நடக்கிறீங்க, ஏன் அடுத்த வீட்டுல போய் இதை பேசுனீங்க? அல்லாஹ் சொல்றான், இப்படியான ஒரு கட்டம் வர்ற நேரம் உங்களுக்கு நன்றி மறந்துடுவீங்க. உங்க உம்மா யாரு? சின்னத்துல உங்களை போட்டு துவைச்சு சுத்தப்படுத்தி அழகா உங்களை சீவி சிங்காரிச்சு அழகா அனுப்பினவங்க. நீங்க உளுந்தா தேம்பி தேம்பி அழுதவங்க, உங்களுக்காக வேண்டி தன் வாழ்க்கை அர்ப்பணிச்சவங்க, உங்களுக்கு சாப்பாடு தீத்தி விட்டு மிஞ்சதை சாப்பிட்டவங்க, பெருநாளைக்கு உங்களுக்கு உடுப்பு தந்தவங்க. இப்போ உங்க முன்னாடி நீங்க சின்னத்துல எப்படி அவங்க சின்னவங்களா மாறிட்டாங்க. அவங்க வயசு எண்பது, அவங்க இப்ப ரெண்டு வயசு புள்ள மாதிரி. அங்கேயே மலஜலம் கழிப்பாங்க. அல்லாஹ் சொல்ற, இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நீங்க சங்கமிச்சா நீங்க மறந்துருவீங்க. அவங்க யாருன்னு நீங்க மறந்துருவீங்க, உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை மறந்துருவீங்க. உங்களுக்கு கோபம் வரும். வலா தகுல்லஹுமா உஃப், சீ என்று ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லாதீங்க. நூறு தடவை சீ என்று சொல்ல தோணும். ஏன் இப்படி பண்ணினீங்க? சின்னதோட சண்டை பிடிப்பாங்க, ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்க தோணும். அல்லாஹ் சொல்றான், நோ, அவங்க யாரு தெரியுமா? உங்க தாய் தகப்பன். வலா தகுல்லஹுமா உஃப், உஃப் என்ற வார்த்தை சீ என்று சொல்ல இயலாது, சொல்லக்கூடாது. வலா தன்ஹர்ஹுமா, அவங்கள விரட்டக்கூடாது. குல்லஹுமா கௌலன் கரீமா, சங்கையாக பேசட்டுமா. உம்மா உங்களுக்கு என்னம்மா வேணும், அப்படி சங்கையான முறையில சீ என்ன பண்றீங்க அப்படி பேசக்கூடாதாம். அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், இரக்கம் என்ற ரெக்கையை தாழ்த்துங்க. இப்ப அல்லாஹ்விடம் கேட்கணுமாம் துஆவை, ரப்பிர் ஹம்ஹுமா ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ் இந்த ரெண்டு பேருக்கும் நீ இரக்கம் காட்டு. எப்படி இரக்கம் காட்டணும் தெரியுமா? எங்களுக்கு சின்னத்தில் எப்படி இரக்கம் காட்டினார்களோ, எங்களை எப்படி பார்த்தார்களோ அப்படி இரக்கம் காட்டு. கல்புல அல்லாஹ் எதை எடுத்து வைக்கிறான்னு வழங்குன துவால, நீங்க சின்னத்துல இருந்து உழுவுற நேரம், நீங்க சின்னத்துல உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போன நேரம், நாலு நாள் நீங்க ஹாஸ்பிட்டல்ல நிக்கிற நேரம், அவங்களுக்கு நாலு நாள் தண்ணி குடிக்க மறக்கிற நேரம், பசியே வரல, அவ்வளவு பாசத்தோட உங்களோட இருந்தாங்களே உங்க உம்மா, அவங்களுக்கு நன்றி கெட்டு நடக்காதப்பா. ரப்பிர் ஹம்ஹுமா, சின்னத்திலே ரக்கமா ரப்பயானி சகீரா, சின்னத்திலே எப்படி எங்களை பார்த்தார்களோ அப்படி அவர்களுக்கு அருள் புரியா அல்லான்னு கேட்கட்டும். இது ஏன் குர்ஆன் இதை சொல்லுதண்டா, நாம நன்றி மறந்துருவோம் என்பதனால்.